ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அடிபொலியான சூப்பரான டேஸ்ட்டான பேச்சுலர்ஸுங்களுக்கு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும், அடிபொலியாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். நான் ரெண்டு பேருக்கு சமைக்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். கால் கிலோ கறி எடுத்திருக்கேன். அதில் வந்து இஞ்சி சின்ன வெங்காயம் தட்டி போட்டுக்கலாம். அஞ்சு சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி தட்டி போட்டிருக்கேன். இதில் ரெண்டு தக்காளியை நல்லா கையிலே நரடி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு கொத்து கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் அதோட மசாலாலாம் அதில் நல்லா பிடிச்சி இந்த விசில் தண்ணி ஊற்றிட்டு விசில் போட்டு வைக்கும்போது டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல ருசி கொடுக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒன்றரை டீஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு விடுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூணு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. நல்லா விசில் வரட்டும், கறி நல்லா வெந்து வரும். வெந்ததுமே இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுறது வந்து தேங்காய் எண்ணெய் தான். அதில் வந்து சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கினதுமே ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம் தான், சாம்பார் வெங்காயம் போட்டு தான் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் இஞ்சி பூண்டு விழுதும் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம்.
ரெண்டு டீஸ்பூன் குருமிளகு பொடி போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நம்ம கறி வேக வச்சுருந்தாலும் அதை நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டோங்க. நல்லா கொதி வரும்போது, கிரேவியாக வரும்போது நம்ம கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு நம்ம தூவி இறக்கிக்கலாம். சூப்பரான அடிப்பொலியான பேச்சுலர்ஸுங்க எல்லோரும் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை பார்த்து இந்த வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நேற்று மண்டே ரெசிபி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி டியூஸ்டே ரெசிபி தான் இது, எங்கள் வீட்டில் செஞ்ச ரெசிபி. நாளைக்கு வேறு ரெசிபி மாதிரி வருகிறேன். அது வரைக்கும் உங்க வந்து விடைபெறுகிறேன். பாய்.